இவ்வளவு நேரம் அமைதியாக மணி பத்து பதினைந்து தமிழை கேட்க வேண்டும், கருத்துக்களை உள்வாங்க வேண்டும் என்கின்ற ஆர்வத்திலே அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை காணிக்கையாக்குகின்றேன். மூன்று பேர் மிக சிறப்பாக பேசியிருக்கிறார்கள். அன்பு என்ற தலைப்பிலும் சரி, அறிவு என்ற தலைப்பிலும் சரி, அறம் என்ற தலைப்பிலே ரத்தின சுருக்கமாக மிக சிறப்பாக அன்பு, அறிவு அது இருந்துவிட்டால் மட்டும் போதாது, அறம் சார்ந்து நடந்தால்தான் சக மனிதனை நேசிக்க முடியும். சக மனிதரை நேசிப்பதுதான் மனித பண்பு. மனிதன் என்றாலே மண் கூட்டல் இதன், மனம் கூட்டல் இதன் என்று பிரிக்கிறார்கள். மனமுள்ளவன் மனிதன். அந்த மனிதம் மாண்புற அறமே அடிப்படை. அறிவு எல்லாருக்கும் இருக்கும், ஆனால் அந்த அறிவு நல்வழியில் செல்கிறதா என்பதுதான் கேள்வி என்று மிக அற்புதமாக அந்த வாதத்தை நிறைவு செய்திருக்கிறார். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் உங்களுக்கு தெரியும், இருபதாம் நூற்றாண்டிலே ஒரு தலைச்சிறந்த இயற்பியல் அறிஞர், நோபல் பரிசு பெற்றவர். E is equal to M C squared நினைக்கிறேன். அணுகுண்டு தத்துவத்தை கண்டுபிடித்தவர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். அவர் அதற்காக ரொம்ப வேதனைப்பட்டாராம். நான் செய்த தப்பிலே மிகப்பெரிய தவறு இந்த அணுகுண்டை கண்டுபிடித்ததுதான். ஒரு கேள்வி எழுப்பப்பட்டதா அவர்கிட்ட, மூன்றாம் உலகப் போரிலே எந்த விதமான ஆயுதங்கள் பயன்படுத்தப்படும்? அதற்கு ஐன்ஸ்டீன் சொன்னாராம், மூன்றாம் உலகப் போரிலே எந்த விதமான ஆயுதங்கள் பயன்படுத்துவார்கள் என்று எனக்கு சரியாக தெரியாது, ஆனால் நான்காம் உலகப் போர் என்று ஒன்று வந்தால் அதிலே மீண்டும் கற்களை தான் ஆயுதமாக பயன்படுத்துவார்கள் என்று சொன்னாராம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மூணாவது உலகப் போர்னு வந்துட்டா இந்த அணு ஆயுதத்தை போட்டால் உலகமே சாம்பலாயிடும், ஒன்றுமே ஒரு புல் பூண்டு கூட இருக்காது. எப்படி இரண்டாம் உலகப் போரில் ஹீரோஷிமா நாகசாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து நினைக்கிறேன் நடந்த கொடுமை ஜப்பானிலே, அது மீண்டு வருவதற்கு எவ்வளவு நாட்கள் எத்தனை வருஷங்கள் ஆனது. இன்றைக்கும் அந்த நாளை அவர்கள் நினைவுபடுத்துகிறார்கள் என்றால், அறிவு என்பது ஆக்கத்திற்கு மட்டுமல்ல அழிவிற்கும் சேர்த்துதான். அது பயங்கரவாதிகள் பல பேரை அவர் சொன்னார்கள். இந்த அறவழிப்பட்ட பர்சனாலிட்டிஸ், ஆளுமைகள் என்று பார்க்கின்ற பொழுது என்னை கவர்ந்த ஒருவன் புத்தன். புத்தனுக்கு நிகரான ஒரு ஞானி பார்ப்பது அரிது. ஏனென்றால் அவன் கடவுளை பற்றி பேசியதில்லை, ஆன்மாவை பற்றி சொற்பொழிவாற்றியதில்லை, சொர்க்கம் நரகத்தை பற்றி பேசியதில்லை, மறுபிறவி பற்றி சொன்னதில்லை. யதார்த்தமாக சிந்தித்து உண்மையை போதித்து அன்பை போதித்தவன், கருணையை போதித்தவன். அவர் சொன்னது போல சக மனிதனை சக மனிதனாக மதிக்க வேண்டும் என்று போதித்த ஒரு மிகச்சிறந்த ஆளுமை புத்தன்.
அந்த வழியிலே பார்க்க போனால் இயேசு, நபிகள் நாயகம், நம்முடைய மகாத்மா காந்தியடிகள். ஏன் அவருக்கு மகாத்மா? மனிதர்ல அதம, மத்தியம, உத்தமன் மூணு விதமா உண்டா. அதமன்கிறவன் நான் சொன்னேன்ல, இந்த கூலிக்கெல்லாம் கொலை பண்றான் பாருங்க, அதமன் அயோக்கியம்பா. இவனை போல அயோக்கியம் உலகத்துல உண்டாடா, அக்கிரமக்காரன், கொலகார அதமன். மத்தியம்னா நம்ம எல்லாரும் கிட்டத்தட்ட அந்த வகை தான். நாமும் நல்லா இருக்கணும், அடுத்தவன் நல்லா இருக்கணும். அவனும் போயிச்சு போட்டுட்டா போயிச்சு போட்டா, நம்ம மட்டும் போயிச்சா நல்லா இருக்குது, அவனும் போயிச்சு போட்டோம். நம்ம தம்பி தானே, அவன் நல்லா இருக்கட்டும், நம்ம தம்பி தானே நல்லா இருக்கட்டும். மத்தியமன். உத்தமன் யார் தெரியுமா? தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, பிறர் வாழ வேண்டும், பிறருக்காக தன்னுடைய உயிரையும் தியாகம் செய்பவர் எவனோ அவன் உத்தமன். மகாத்மா காந்தியடிகளை போல. மகாத்மா காந்தியடிகள் ஒரே ஒரு சம்பவம் சொல்றேன். சபர்மதி ஆசிரமத்தில் படுத்திருக்கிறாரு. கட்டில் மாதிரி இருக்கு, எளிய கட்டில், அதில் படுத்திருக்கிறாரு. ஒரு பாம்பு ஒன்று வந்து விடுகிறது. நல்ல பாம்பு, பேரு தான் நல்ல பாம்பு, அதுக்கு விஷம் கடுமையாக இருக்கும். பேர் வச்சிருக்காங்க நல்ல பாம்புன்னு, ஆனால் கொத்துனா அவ்வளோதான். அது அப்படியே மகாத்மா அப்படியே படுத்திருக்காரு, எந்த அசையும் இல்லை. அவருடைய சீடர்கள்லாம் அங்கிருந்து பார்க்குறாங்க, யார் கிட்ட வர்றது பயம், ஒன்றுமே யாரும் செய்ய வேண்டாம், அமைதியாக இருங்கன்றார். மகாத்மா பாட்டு அமைதியாக இருக்கார். அந்த பாம்பு அவர் மீது ஏறி ஊர்ந்து போய் அப்பால் சென்று விடுகிறது. விட்டாங்க, அவ்வளோதான். எல்லாரும் பத பதச்சு போய் மகாத்மாட்ட கேட்டாங்க, மகாத்மா நாங்களாம் ரொம்ப பதறிட்டோம், அந்த பாம்பு உங்கள் மேலே ஊர்ந்தப்போ நீங்கள் என்ன நினச்சிங்கன்னு. எனக்கு என்ன பயம்னா, நீங்கள் யாராவது அவசரப்பட்டு அந்த பாம்பை அடிச்சிட போறீங்களோன்னு தான் நான் பயந்தேன், நான் என்னை பற்றி பயப்படலை, கவலைப்படலைன்னு சொன்னார் மகாத்மா. அதனால தான் அது சாதாரண ஆத்மா இல்லை, மகாத்மா. ஏர்வாடி சிறையில் இருக்கும்போது வேப்ப மரத்தில் ஒரு குச்சி எடுத்து கடிச்சிட்டு, நுனியை கடிச்சிட்டு பல்லு விளக்குனாராம். அந்த குச்சியை ரொம்ப நாள் வச்சிருந்து வளக்கிக்கிட்டே இருந்தாராம். அப்போ கூட இருந்த சில கைதியெல்லாம் கேட்டாங்க, ஏன் காந்தியடிகள் அண்ணல் அவர்களே அடுத்தடுத்து சில குச்சியை ஒடிக்க கூடாதா, இவ்வளோ பெரிய வேப்ப மரம் இருக்கணும்னு. அந்த வேப்ப மரத்துக்கு நம்மை போன்ற உணர்வுகள் உண்டு, ஏன் அதற்கு இருக்கக்கூடிய கிளைகள் கூட நம்முடைய விரல்களைப் போல அதை அனாவசியமாக ஒடிக்கக்கூடாது என்று நான் இதையே பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்று மகாத்மா காந்தியடிகள் சொல்லியிருக்கிறார் என்றால் நினைத்து பாருங்கள், எப்படிப்பட்ட உயர்ந்த மனிதர். அவரிடம் அறிவு இருந்தது, அன்பு இருந்தது, அறமும் இருந்திருக்கிறது என்பதை நாம் மறந்துவிட முடியாது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னீங்களே, நிறைய உதாரணம் சொல்லாங்க. அண்ணாவை பற்றி நான் பேசாமல் இந்த அரங்கமே நிறைவு பெறாது என்றால் அண்ணா என்னை ரொம்ப கவர்ந்தவர். அவரிடத்தில் நிறைய கேள்விகள் கேட்கப்பட்ட போது தன்னுடைய சமயோசித அறிவால் அதையெல்லாம் சமாளித்திருக்கிறார். தேசிய மொழியாக, இந்தியாவினுடைய தேசிய மொழியாக தமிழ் அறிவிக்கப்பட வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைக்கிறார். சில பேர் இந்தி தான் வர வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அதற்கு காரணமாக அவர் சொன்னது, இந்தியாவிலே அதிக மக்கள் பேசப்படுகின்ற மொழி இந்தி மொழி, அதனால் இந்தி தான் இந்தியாவுடைய தேசிய மொழியாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் சொல்ல, அதற்கு அண்ணா அடுத்த செகண்ட் பதில் சொல்றாரு. அப்படின்னா தேசிய பறவையாக இந்தியாவிலே காக்கைகள் தானே இருக்க வேண்டும், காக்கைகள் தானே இங்கு அதிகமாக இருக்கிறது, ஏன் மயிலை வைத்திருக்கிறீர்கள், மயில் குறைவாக இருக்கிறது என்கின்ற ஒரு கேள்வியை கேட்டவர். இப்போ அறிவு எங்கேயோ இருக்கு, வெறும் அறிவு மட்டும் இல்லை, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்று சொன்னவர். அதனால்தான் அண்ணாதுரை என்று பெயர் பெற்றவர் பேரறிஞர் அண்ணா என்று எல்லோராலும் கொண்டாடப்பட்டார். சாக்காடும் வித்தகர்க்கல்லால் அரிது. அதை சாக்காட்டை கூட ஒரு மாபெரும் சம்பவமாக யாரால் மாற்ற முடியும் என்று சொன்னால் அப்படிப்பட்ட ஆளுமைகளால் தான். ஏன் விஜயகாந்த் இறந்தபோது அவ்வளவு கூட்டம் கூடியது, லட்சக்கணக்கான பேர் கூடினார்கள் என்றால் அவருடைய அறம் சார்ந்த அன்பு சார்ந்த பணி. கலைஞர் இறந்தபோது ஏன் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டார்கள் என்றால் அவர் செய்திருக்கக்கூடிய பணி அப்படித்தான். இன்னும் நிறைய விஷயங்கள் நாம் சொல்லலாம். முத்துலட்சுமி ரெட்டி இவர் சொன்னார், அற்புதமான ஒரு பாலகிருஷ்ணன் அவர்களை பற்றி சொன்னார் அல்லவா, அவருடைய வாழ்க்கை வரலாற்றையே படித்திருக்கிறார், எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இது போன்ற கூட்டங்களின் வாயிலாக செய்திகளை உள்வாங்கி கொண்டு சென்று நாம் மேலும் மேலும் படிக்க வேண்டும். முத்துலட்சுமி ரெட்டி நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. அதாவது சவுத் ஈஸ்ட் ஆசியா, தென்கிழக்கு ஆசியாவிலே முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி ரெட்டி. புதுக்கோட்டை தான் அவங்களுடைய சொந்த ஊர். அவங்க தான் அடையாறு கேன்சர் இன்ஸ்டிடியூட் வரத்துக்கே காரணமாக இருந்திருக்கிறாங்க. தேவதாசி ஒழிப்பு முறை சட்டம் இயற்றப்படுவதற்கு அந்த முத்துலட்சுமி ரெட்டி தான் காரணமாக இருந்திருக்கிறார் என்றால் அவருடைய அறிவு மட்டுமல்ல, அறம் சார்ந்த பணிதான் அவரை தூக்கி நிறுத்தி இருக்கிறது. இன்னும் ஒண்ணு வேண்டாங்க, நெப்போலியன் தெரியும், நடிகர் நெப்போலியன் தெரியுமில்ல, பஞ்சு முட்டாய் சீல கட்டி பட்டு வண்ட ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு போற புள்ள, அது பாட்டு ஒன்று உண்டுல, அது நெப்போலியன் நடித்த படம் தான். அதை திருப்பி இந்த வாழை படத்தில் திருப்பி போட்டு ஒரு டான்ஸ் ஒரு அம்மா டீச்சர் ஆடிட்டு இருக்கோம். அந்த நெப்போலியன் என்னுடைய நூலை நேசம் விரும்பும் நெருப்பு பூக்கள்ங்கிற நூலை வெளியிட வந்தார். எனக்கு நல்ல நண்பராக திகழ்ந்தவர் அவர். இப்போ அமெரிக்காவில் இருக்கிறாரு. கிட்டத்தட்ட இரநூறு ஏக்கர் விவசாய நிலம் பண்ணி அங்கே உள்ள உஹோன்னு வாழ்ந்துட்டு இருக்காரு. எதுக்கு திரும்ப அவரை நான் ஞாபகப்படுத்துகிறேன், அவர் ஒரு பையனுக்கு மஸ்குலர் டிஸ்ட்ரஃபி, குணப்படுத்த முடியாத ஒரு வியாதி, மஸ்குலர் டிஸ்ட்ரஃபி, வீல் சேரில் தான் இருக்கிறாரு. இப்போ அமெரிக்காவில் இருக்காப்புல. தன்னுடைய பையனுக்கு அது வந்தது. இது போன்று வரக்கூடிய அந்த குழந்தைகள் நன்றாக வளர்க்கப்பட வேண்டும், காப்பாற்றப்பட வேண்டும், மருத்துவம் பெற வேண்டும் என்பதற்காக ஒரு நிலையத்தை திருநெல்வேலி பக்கத்தில் ஏற்பாடு செய்துவிட்டு அவர் அங்கு சென்றிருக்கிறார் என்றால் அவருடைய புதுப்பணியை நான் பாராட்டுகின்றேன், போற்றுகின்றேன். அந்த பரந்த மனப்பான்மை. அதே மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. மதர் தெரசாவை அவர்களை பற்றி சொன்னார்கள், இப்படி வள்ளலாரை பற்றி சொன்னார்கள். இந்த அறம் சார்ந்திருக்கக்கூடிய பணிகள் அது மிக மிக சிறப்பு. வெறும் அறிவு மட்டும் இருந்தால் போதுமா? பெர்னாஷா மாதிரி ஒரு பெரிய அறிவாளி உண்டா? பெர்னாஷா அவ்வளோ பெரிய அறிவாளியா? அந்த அறிவாளியை பார்த்து ஒரு அம்மா லவ் பண்ணியிருக்கு. அது அழகான பொண்ணு, அவர் மேலே காதல்.
என்ன கல்யாணம் பண்ணீங்க, எதுக்கு நான் உன்னை கல்யாணம் பண்ணா? அழகானவ, நீங்கள் ரொம்ப அறிவாக இருக்கீங்க, நம்ம குழந்தை பிறந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கணும்னு, எனக்கு குழந்தை போனால் ஒன்றை மாதிரி அறிவு என்ன மாதிரி அழகோடு பிறந்தா என்ன பண்ணுறதுன்னு கேட்டாராம் அவர். இது எப்படி இருக்குது? அந்த மாதிரி ஐன்ஸ்டீன் மிகப்பெரிய ஒரு அறிவாளியாக இருந்தார். ஆனால் அன்பு அந்த அளவிற்கு இருந்ததா என்றால் அது நிச்சயமாக இல்லை. டாக்டர் ராதாகிருஷ்ணன் மிகப்பெரிய அறிவாளியாக இருந்திருக்கிறார். வெளிநாடுகள்லாம் போயிட்டு வந்தவர், நம்முடைய ஜனாதிபதியாக இருந்தவர். அங்கெல்லாம் ஃபாரினில் போகும்போது இவர் கையால் சாப்பிட்டுருக்காரு. இவரை பார்த்து ஏளனமாக பேசியிருக்கானுங்க. What man, you are eating with your hands, we are eating spoons. அவன் ஸ்பூன் வச்சு சாப்பிட்டுருக்கான். பெரிய அது பேர் சொல்லியிருக்கான். ஓ, அந்த ஸ்பூனோட என் கை பெருசு உயர்ந்ததுயா அப்படின்னு இருக்காரு. எப்படியா இருக்கா? அந்த ஸ்பூனில் பல பேர் சாப்பிட்டாங்க, என் கையில் நான் மட்டும் தான் சாப்பிட முடியும்னாராம். எப்படி? அப்படி இங்கிலீஷ்காரன் சொல்லியிருக்கான் ராதாகிருஷ்ணன்ட்ட, எங்களெல்லாம் வெள்ளை வெள்ளேன்னு கடவுள் பறிச்சிருக்கான் பாரு, எப்படி கடவுள் எங்களுக்கு பத்து எங்கள் மேலே எங்கள்கிட்ட சப்போர்ட்டாக இருந்திருக்காரான, உங்களெல்லாம் அவசரத்தில் சுட்டு அது ரொட்டி மாதிரி சுட்டு போட்டாங்க அவசரமா, அதான் வெள்ளை வெள்ளைன்னு போட்டுட்டீங்க, தோசை சுடாமல் இருந்தால் வெள்ளையாக போயிடும் தெரியுமா, உங்க ரொம்ப காந்த விட்டானா தீஞ்சு போய் கருப்பாயிடும், கருப்பர். அந்த லெவல் இல்லை, எங்க எல்லாம் பதமாக சுட்ட ரொட்டி மாதிரி இந்தியனை சுட்டு போட்டிருக்கான்னு அடிச்சாராம். இந்த மாதிரியான இந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு யாருக்கு வரும்னா ஒரு சில பேருக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன், கலைஞர் கருணாநிதி அவரை பற்றி பேசணும்னா நிறைய நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். இங்கே தலைப்புக்கு வருகிறேன். சங்க இலக்கியத்தை பற்றி தம்பி அவர்கள் எடுத்து காட்டினார்கள், மேற்கோள் இட்டார்கள். ரெண்டு மூன்று சங்க இலக்கிய பாடலை நாங்கள் சொல்லணும். ரொம்ப நேரம் பயந்துடாதீங்க, என்னடா அவன் பாட்டுக்கு என்னடா தமிழ் கிளாஸ் எடுப்பான் போல இருக்கே அப்படின்ட்டு. அப்படிலாம் இல்லை. ஏன்னா நம்மளுடைய இலக்கியங்கள்ல இப்படிப்பட்ட செய்திகள் சொல்லப்பட்டு இருக்கிறது என்பதை தமிழர்கள் உணர வேண்டும், எல்லாரும் உணர வேண்டும். படித்தவர்கள் ஏதோ சங்க இலக்கியனா அதை பிஹெச்டி படிக்கிறவன், எம்ஃபில் படிக்கிறவன், புலவர் பட்டம் படிக்கிறவன் அவங்க தான் படிக்கணும் அப்படின்னு கிடையாது. அவங்க தான் படிக்கணும்னு கிடையாது, எல்லாரும் படிக்கணும். ஒரு சங்க இலக்கியம், தென்கடல் வளாகம் பொதுமையின்றி வெண்குடை நிழற்றிய ஒருமையோர்க்கும் நடுநாள் யாமத்து பகலும் துஞ்சாது கடுமா பார்க்கும் கல்லா ஒருவருக்கு உண்பது நாழி உடுப்பவை இரண்டே பிறவும் எல்லாம் ஓரக்குமே செல்வத்தின் பயனே ஈதல் துய்ப்போம் எனினே தப்புன போலவே அப்படின்னு மதுரை கணக்காயர் மகன் நக்கீரனார் பாட்டு. என்ன பொருள்னா, இந்த கடலால் சூழப்பட்டிருக்கக்கூடிய இந்த உலகத்தை ஆளக்கூடிய மன்னனாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ராஜாவாக இருந்தாலும் சரி, நடுநாள் யாமத்து பகலும் துஞ்சாது கடுமா பார்க்கும் கல்லா ஒருவன் இரவு பகல் பாராமல் தன்னுடைய வயிற்று பசிக்காக காடுகளிலே வேட்டையாடக்கூடிய வேட்டுவனாக இருந்தாலும் சரி, அவன் ஆண்டியாக இருந்தாலும் சரி, அரசனாக இருந்தாலும் சரி, உண்பது நாழி உடுப்பவை இரண்டே. நாழினா இருபது நிமிஷம்னு வச்சுங்க. இருபது நிமிஷத்துக்கு மேலே சாப்பிட்றதுக்கு என்ன இருக்கு? ஒரு மணி நேரம் உட்காந்து திங்க முடியுமாயா? இருக்குங்கிறதுக்காக தின்னா போய் சேர்ந்துருவா, அவ்வளோதான். பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அதிகபட்சம் பொறுமையாக சாப்பிடணும். உண்பது நாழி உடுப்பவை இரண்டு, கீழாடை மேலாடை, ஒரு பேண்ட்டு ஒரு சட்டை. இப்போ இன்னொரு கோட்டு ஒன்று மோடி கோட்டுன்னு ஒன்று போட்டுக்கிறாங்க சில பேர். நானும் ஃபங்க்ஷன் போனால் போட்டுக்கிறது உண்டு, நம்ம தனியாக காமிச்சிக்கிறது அதிகபட்சமாக ரெண்டு போதும்டா. ஒன்பது நாழி உடுப்பவை இரண்டு, பிறவும் எல்லாம் ஓரக்குமே. அங்கே தான் நான் வேந்து போகிறேன். டேய், எல்லா மனுஷனுக்கும் ஒன்று தான்டா.
நீ பணக்காரங்கிறதுனால உனக்கு இருதயம் நிமிஷத்துக்கு முந்நூறு தான் துடிச்சுதுன்னா அரித்மியான பேர் போய் சேர்ந்துருவேன். அடுத்த ஆம்புலன்ஸ் ஒன் not eight தம்பி, ஒன் not eight போகணும், இல்லைன்னா ஒன் not two இந்த பணத்தை ஏற்றி போய் தனியாக அதுக்கு நம்பர் ஒன்று இருக்குது, இதெல்லாம் ஃபோன் பண்ணிட வேண்டியதான், வேறு வழியே கிடையாது. ஒன் not டூன்னு கர்ப்பிணிக்கு டப்பு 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 டப்புன்னு வேகமாக துடிச்சிட்டு வச்சிங்க, அவ்வளோதான். நிமிஷத்துக்கு எழுபத்தி ரெண்டுலேருந்து தொண்ணூறு நூறுக்குள்ளே தான் துடிக்கணும். அது பிறவும் எல்லாரும் மூச்சு சுவாசமும் எல்லாருமே எந்த மனுஷனாக இருந்தாலும் நிமிஷத்துக்கு பதினஞ்சு தடவை தான் விடணும், ஒரு நாளைக்கு மூணு தடவை தான் சாப்பிடணும், எல்லாம் ஓரொக்குமே. அதனால என்ன சொல்றா, இருக்கும் போதே கொடு, செல்வத்தின் பயனே ஈதல் துய்ப்போம் எனினே தப்புன பழி. நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம்னு நீ போய் சேர்ந்துருவ, நீ இருக்க மாட்ட. அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே விழி அம்பொழுக மெத்திய மாதரும் வீதி மட்டே தலை கைமேல் வைத்து விம்மி விம்மி அழும் மைந்தரும் சுடு காடு மட்டே பற்றி தொடரும் இருவினை பாவ புண்ணியமே. யார் சொன்னார்? பட்டினத்தார். அடிச்சாரியா ஒரே அடியா முடிஞ்சு போச்சா, மேட்டரே அங்கேயே முடிஞ்சு போச்சு. என்னடா சொல்றாரு? ஏன் வாழ்க்கையில இந்த போனால் போகட்டும் போட நான் வரும்போது பாடிட்டு இருந்தாரு கலக்கல் காங்கேயன், கிட்டத்தட்ட இதுதான். அத்தமும் வாழும் அகத்து மட்டே. யோ பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் வீட்டோட ஐயோ போயிட்டீங்களே போயிட்டீங்களே அழுவா. நிறைய பேர் சும்மா பொண்ணு பொய்யா அழுவுறதுலாம் உண்டு, நான் பார்த்துருக்கேன். மூக்கை சிந்தி போடுவாங்க அப்படிம்பாங்க, கூடி அழுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா சிரிச்சு பேசிட்டு இருப்பாங்க, என்னடி புள்ள என்ன செய்யறான், எங்கே வேலை செய்யறான், என்ன சம்பளம் வந்துட்டு இருக்கு, செத்தம் வீட்டில் இது நடக்கும். சார் டிஃபன் சாப்பிடுவாங்க எனக்கு, சார் அங்கே டிஃபன் மூணாவது வீட்டில் டிஃபன் ஓடிட்டு இருக்கு, என்ன சாப்பிடுவாங்க? ஐயோ இல்லையா நான் சாப்பிட்றதில்ல, இல்லை இருக்குது சார் டிஃபன் இருக்குது சார், பொங்கல் இட்லி இதுவும் அது சா போனவங்க கடகம் கமுக்கமாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இது சாவு வீட்டில் நடக்கிறது தான் எல்லாரும் பார்க்குறது. அத்தமும் வாழும் அகத்து மட்டும் விழி அம்பொழுக மெத்திய மாதர் வீதி பட்டு அப்படியே அழுது அழுது சில பேர் தெருவோட வந்துட்டு போயிடுவாளுங்க. அதுக்கப்புறம் வர முடியுமா? தலை கைமேல் வைத்து விம்மி விம்மி அழும் மைந்தர் யாரு? புள்ள கொல்லி வைக்க சுடுகாடு வரல வருவான், அதோட வீட்டு திரும்ப முடிஞ்சிருப்போம். எவன்யா கடைசி வரல வரான், எவனும் வர மாட்டான். நீ செஞ்ச பாவ புண்ணியம் அவன் கூட வருது, அதனால எப்போதும் புண்ணியத்தை செய்தினார் யாரு? பட்டினத்தடிகள். இன்னும் ஒரு அருமையான சங்க இலக்கியம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா அந்த கோவை செம்மொழி மாநாட்டில் ரெண்டாயிரத்தி பதினொன்று நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பத்துலேயே பதினொன்னே நடந்தது. அந்த உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் ஏவது ஆயினும் தமியர் உண்டலும் இலரே முனிவிலர் துஞ்சலர். அது சொல்றாரு, புகழனின் உயிரையும் கொடுப்பர் பழியனின் உலகுடன் பெரிரும் கொள்ளலர் அன்னமாட்சியராகி தமக்கென முயலா நோந்தால் பிணர்க்கென முயலினர் உண்மையானே. பாண்டியன் பெருவழுதி எழுதினான். அதை முதல் ரெண்டு வரி பாருங்க. உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிர்தம் ஏவதாயினும் இனிதி என தமியர் உண்டல் இல்லைன்னா, அமிர்தம் இருக்கிறதே அதை சாப்பிட்டா சாகாம உயிர் வாழலாம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான அந்த பொருள் கிடைத்தாலும் கூட தான் மட்டும் உண்ணாமல் பகிர்ந்து உண்ணக்கூடிய பக்குவமுள்ள மனமுள்ள மனிதர்கள் வாழ்வதால் தான் இந்த உலகம் ஏங்கி கொண்டிருக்கிறது என்பதை நம்முடைய சங்கத்தமிழ் சொல்லி இருக்கிறதுங்கய்யா. பாருங்க, அமிர்தமே கிடைச்சாலும் நீ அடுத்தவனுக்கு கொடுத்துட்டு சாப்பிடுன்னு சொன்னா பாருங்க. புகழனின் உயிரையும் கொடுப்பாராம். புகழ் வருதுன்னா உயிரை கொடுத்து காப்பாற்றுவான். பழியனின் இதனால பழி வருதுன்னா அந்த உலகத்தையே தரனால வேண்டாம் வேண்டாம், ஐயோ அந்த பாவத்துக்கு நான் ஆளாக மாட்டேன்னு சொல்லுவானா. அப்படிப்பட்டவர்கள் வாழ்ந்த இந்த புண்ணிய பூமி, இதை அறம் சார்ந்து நாம் போற்ற வேண்டும். அது மாதிரி கொடைமடம் தங்க இலக்கியத்தில் ரொம்ப இன்னொரு பிடிச்சது பேகனுடைய படைத்திறத்தை பற்றி பாடுகின்ற போது புலவர் பாடுகிறான் புறநானூற்றில், அவன் கொடைமடம் படுவான் படைமடம் படமாட்டான். அதாவது அவன்கிட்ட வந்து ஏமாத்திட்டு காசு வாங்கிட்டு போடுவான். ஐயா நான் ரொம்ப ஏழ்மையில இருக்கேன், ஏன்னா வா குடு குடு குடு, அவன் நடிக்கிறான் ஐயா பரவாயில்ல குடு குடு, ஐயா அவன் வயசானவன் நடிக்கிறான் ஐயா அப்படிலாம் இல்லையா கூடு பரவாயில்ல. கொடைமடப்படுவான், கொடுக்கின்ற பொழுது மடத்தன்மையோடு கொஞ்சம் அறிவில்லாம இருப்பான். ஆனா படைமடம் படமாட்டான். படைன்னா அங்க இவன் முதியவர் வயசான விட்டுறியா போயிட்டு போறான் விட்டுரு, உயிர் பிச்சை போ போ, பொம்பளையெல்லாம் தொடாத விட்டுரு, அவன் குழந்தைய விட்டுரு, அவன் நோயாளியா அவனை போய் அடிக்கிறியா விட்டுரு, படைமடம் பட மாட்டான். எப்படிப்பட்ட உள்ளம் பொருந்தியவராக தமிழர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆகா இதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது இப்ப வாயா மேட்டருக்கு வாயா, நீ பாட்டிக்கு மணுக்கணக்கா பேசிட்டு இருந்தா என்னையானா ஐயா ஞானசேகரன் ஐயா ஒரு நேரம் இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இதுல இந்த அறத்தை பத்தி பேசுகின்ற பொழுது கம்பராமாயணத்துல ரொம்ப பிடிச்சது இந்த வாலி வதை படலத்துல சொல்லுவான், டேய் உங்க அப்பா சொல்லறம் தவறாதவர் யாரு? தயரதன். சொல்லறம் அவர் கொடுத்த வாக்குக்காக அன்னை காப்பாத்தினாரு, நீ காட்டுக்கு வந்துட்ட. ஆனால் நீ இல்லறம் துறந்து விட்டாய். இல்லறம் துறந்ததினால் வில்லறத்தையும் துறந்து விட்டாய். வில்லறத்தையும் துறந்து விட்டால் வேதங்களிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நல்லறங்கள் அத்தனையும் துறந்து விட்டு நிற்கிறாயே ராமன், நீ ராமனா? கோயியல் தர்மமெல்லாம் உங்கள் குலத்து உதித்தோருக்கெல்லாம் ஓவியத்து எழுதவண்ணா உருவத்தாய் உடைமை என்று ஆவியை சனகன் பெற்ற அன்னத்தை அமிழ்து இனிய தேவியை பிரிந்ததனால் திகைத்தன போலும் செய்கை. ஆஹா, என்ன கேள்வி கேட்டான் தெரியுமா வாலி ராமனை பார்த்துட்டே, நீ எப்படிப்பட்ட மறைஞ்சிருது என தாக்கினிய, இது கொஞ்சம் கேவலமா இல்ல? கோயிகள் தர்மன அரச தர்மத்துக்குன்னு சில அறங்கள் இருக்கின்றன, உங்கள் குலத்து உதித்தோர்க்கெல்லாம் உடைமை, அது உரிமை என்றோ அது உடைமை இருக்கும். அப்படி இருக்கும்போது நீ ஏன் இப்படி செஞ்ச, எதனால் செஞ்ச? ஆவியை ஜனகன் பெற்ற அன்னத்தை அமிழ்தின் வந்த தேவியை பிரிந்ததனால் திகைத்தனையோ. நீ கொஞ்சம் தலை கிருகிருத்து மண்டை கிருகிருத்து போச்சா உனக்கு, மயக்க நிலை வந்துடுச்சா, ஒரு மாதிரி சித்த நிலை மாறி போச்சா, இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிட்டியே. நீ அன்போடு காதலித்த சீதை உன்னை விட்டு பிரிந்து விட்டால் எவனோ தூக்கி கொண்டு சென்று விட்டான் என்பதற்காக சித்தம் கலங்கி போய் இப்படிப்பட்ட தவறான காரியத்தை செய்து விட்டாயா? பாருங்க, ஓவியத்து எழுத ஒன்னா உருவத்தாய். அடாடா, ஓவியத்தால் கூட வரைய முடியாத அழகுடைய ராமா, நீ செய்யக்கூடிய காரியமா இந்த காரியம்? வாய்மையும் மரமும் காத்து மண்ணுயிர் துறந்த வள்ளல் தூயவன் மைந்தனே நீ பரதன் முன் தோன்றினாய். தீமைதான் பிறரை காத்து தாம் செய்தால் தீங்கன்றாமோ? தாய்மையும் நட்புமன்றி தருமமும் தழுவி நின்றாய். ஆகா, அற்புதம். அந்த மாதிரி சொல்லுகிறார், நீ எப்படிப்பட்ட தாய்மை நட்பு இதோடு தழுவி இருக்கக்கூடிய நீ இது மாதிரியான காரியங்களை செய்யலாமா என்று ராமனை பார்த்து கேட்கின்றார். அப்ப அறம் சார்ந்திருக்கக்கூடிய வாழ்க்கையை தான் நம்மை நிறுத்துகிறது என்பதை நாம் உணர வேண்டும். வள்ளலாரை பற்றி நான் ஏன் பேசுகிறேன்? பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே தோன்றிய ஒரு மிகப்பெரிய புரட்சியாளர், சிந்தனையாளர், அன்பை வலியுறுத்துகிறார். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்கின்ற போது அதை எதை முன்னிறுத்துகிறார் என்றால், ஜோதி என்றால் அறிவு தாங்க. ஜோதி என்றால் ஒளி, அறிவு. இது புறத்திலே இருக்கக்கூடிய இருளை நீக்குவது. அகத்திலே நாம் அப்படியே வந்தீங்கன்னா, உள்ள வந்தீங்கன்னா அகநோக்கிய பயணத்தில் வரும்போது அந்த அறிவு அறியாமையை நீக்குது. அறிவு உள்ள அறியாமையை நீக்குது, வெளியில அந்த லைட்டு இருட்டை நீக்குது. அவ்வளவுதான் வேற. அருட்பெருஞ்சோதி ஒப்பற்ற ஒளி பொருந்திய பேரறிவேன்னாரு. அது கடவுளுக்கு இலக்கணம் வகுக்கும் போது அது அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணைனாரு. பாருங்க, அந்த தயவு அன்பு. அந்த கருணை என்பது அன்பை விட இன்னும் கொஞ்சம் முத்துனதுங்க. இப்ப அன்புனா இவர் மேல நான் காட்டுறது அன்பு, இவர் மேல காட்டுறது அன்புனா, ஆனா தெருவில் ஓடுற ஒரு நாய்க்குட்டிக்கு நாம் காட்டுற பாரு அது கருணை. முன்பின் தெரியாத யாரோ ஒருவருக்கு நாம் இறங்குறோம் பாருங்க, அது வந்து கருணை. ஒரு சாதாரண வறியவரை பார்த்து அவனுக்கு ஒரு நல்ல ஒரு போர்வையை தர வேண்டும், அவனுக்கு குளிர் எடுக்கிறது என்று போத்துகிறவர், அது கருணை. அதுவும் சாதாரண கருணையாக பெருங்கருணையாக தனிப்பெருங்கருணை என்றால் அது வள்ளலாரை போன்ற ஒரு சில ஞானிகளுக்கு வாய்க்கக்கூடியது. அப்படிப்பட்ட தனிப்பெருங்கருணையாளன் நல்ல அறிவோடு இருந்தால் அவன் கடவுள் நிலையை அடைகிறான். ஆத்திச்சூடி இளம்பிரி அணிந்து மோனத்திற்கு முழுவன் மேனியன் கருநிறம் கொண்டுபால் கடலிமிசை கிடப்பன் மகமது நபிக்கு மறையருள் புரிந்தோன் இயேசுவின் தந்தை என பல மதத்தினர் உருவகத்தாலே உணர்ந்து உணராது பல வகையாக பரவிடும் பரம்பொருள் ஒன்றே அதனியில் ஒளியுறும் அறிவாம் அதனிலை கண்டார் அல்லலை அகற்றினார் அதனருள் வாழ்த்தி அமர்வாழ்வு எய்துவன் பாரதி பாண்ணாயா. என்ன சொல்றானா, ஆத்திச்சூடி இளம்பிரி யார்? சிவனாக இருந்தாலும் சரி, அது விஷ்ணுவாக இருந்தாலும் சரி, இயேசுவாக இருந்தாலும் சரி, அல்லாவாக இருந்தாலும் சரி, எல்லாம் எதை காட்டுகிறது என்றால் ஒளியுறும் அறிவாம். அதான் அந்த வாளறிவன் என்று சொன்னார் அல்லவா தம்பி, ஒப்பற்ற ஒளி பொருந்திய நுண்ணறிவோடு விளங்கக்கூடிய முற்றறிவினன். அவன் எப்படி இருக்கிறான் என்றால் கடவுள் அறிவு வடிவமாக இருக்கிறான். வெறும் அறிவு வடிவமாக இல்லை, அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்பாளன் என்று இஸ்லாம் பேசும். அப்ப அன்பும் அறிவும் சேர்ந்ததுதான் கடவுள் என்றால் இந்த அறத்தை எங்க தனியா விட்டுற முடியுமா? இந்த அன்பு அறிவு ரெண்டும் சேர்ந்து தூக்கி நிறுத்துவதுதான் அறம். இப்ப நான் வரேன், தீர்ப்புக்கு வரேன். ஆக்சுவலா நம்ம இது வந்து பட்டிமன்றம் கிடையாது, இது வந்து ஒரு கருத்தரங்கம். பட்டிமன்றம் என்றால் இங்க ரெண்டு பேர் பேசுவாங்க, அந்த பக்கம் ரெண்டு பேர் பேசுவாங்க, நடுப்புற தீர்ப்பு சொல்லுவாங்க. இது அருமையான ஒரு தலைப்பை தந்திருக்கிறார்கள். எதற்கு இது மாதிரி தலைப்புகள் தந்தார்கள் என்றால் பல செய்திகளை சொல்ல வேண்டும், அதை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், பயன்பெற வேண்டும் என்பதற்காக தான் அன்பு அறிவு அறம் என்று பிரித்தார்களே தவிர ஒன்றோடு ஒன்று நான் பின்னி பிணைந்தது. அன்பு இல்லாமல் வாழ்க்கை கிடையாதுங்க. தாய் நான் பிறந்ததுல என்ன கரி பத்து மாதம் சுமந்து பெற்றாலே ஒரு தாய், அந்த பொறுமை அந்த அன்புக்கு ஈடு உலகத்தில் உண்டா? நம் தந்தை நம் மீது காட்டக்கூடிய அன்புக்கு இணை உண்டா? எவ்வளவோ தலைவர்கள் இந்த நாட்டு மக்கள் மீது செலுத்தி அன்புக்கு ஈடு இணை காமராஜரை போன்ற ஒரு தலைவர் உண்டா? நினைத்து பார்க்க முடியுமா? அப்படி அறிவு இல்லாமல் மனிதன் வாழ முடியுமா? இந்த அன்பும் அறிவும் இது ரெண்டும் சேர்ந்ததா அறம் சார்ந்த வாழ்க்கை. சிபி சக்கரவர்த்தியுடைய வாழ்க்கை, ஹரிச்சந்திரனுடைய வாழ்க்கை, புராணம்லாம் நீங்க படிச்சு பார்த்திருப்பீங்க. மனுநீதி சோழனுடைய வாழ்க்கை, நம்முடைய தமிழருடைய வரலாற்றை ஆராய்ந்து பார்த்தால், திருப்பி பார்த்தால் அறத்தை தழுவி வாழ்ந்தவர்கள் இன்றைக்கு மனிதர்களால் போற்றப்படுகிறார்கள். மனுநீதி சோழனை போல, சிபி சக்கரவர்த்தியை போல, பாண்டிய நெடுஞ்செழியன் ஏன் கண்ணகிக்கு அதாவது மதுரையை எரித்தாலும் கூட தன்னுடைய உயிரை கொடுத்து தன்னுடைய வளைந்த செங்கோலை நிமிர்த்தியவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். அறந்தவராமல் வாழ்ந்திருக்கிறான். அப்பதான் கண்ணகி சொல்றா கடைசியில, நான் அவன் மகள்ன்றா.
கண்ணகி கடைசியில சொல்லும் போது அவர் ஸ்டேட்மெண்ட், அவன் பாண்டிய நெடுஞ்செழியனை கடைசியில் என்னமா சொல்றா, அவன் நான் அவன் மகள் அப்படின்னு சொல்றா கண்ணகின்னு. பார்த்தீங்கன்னா எந்த அளவிற்கு பாண்டிய நெடுஞ்செழியனை அவள் மதித்திருக்கிறாள். ஏன்? அவன் தன்னுடைய உயிரையே துறந்தான். தவறான ஒரு தீர்ப்பை கொண்டு வா அந்த கல்வனை, அதை கொண்டு வானா அவன் கொன்னு கொன்னுட்டான், முடிஞ்சு போச்சு, தவறை செய்து விட்டான். அப்ப அறம் சார்ந்த மக்கள் இங்கு வாழ்ந்திருக்கிறாள் என்பதால் தான் அந்த சிலப்பதிகாரமே இன்றைக்கு போற்றப்படுகிறது. தமிழருடைய வாழ்வியலே அறத்தை சார்ந்துதான் இருக்கிறது. நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் என்று நம்முடைய இலக்கியம் சொல்லுகிறது. ஈயன இரத்தல் இழிந்தென்று அதனது ஈயன் என்றால் அதனினும் இழிந்தென்று. பாரு, ஒண்ணு கூடு அப்படின்னு கேட்கறது கேவலமான செயல் இல்லை, அதுக்கு இல்லைன்னு சொல்றான் பாரு, அதுதான் அது ரொம்ப கேவலமானது என்றார். ஈயன இரத்தல் இழிந்தென்று அதனை ஈயேன் என்றால் அதனினும் இழிந்தென்று, கொல்லன கொடுத்தல் உயர்ந்தென்று அதனது கொல்லேன் என்றால் அதனினும் உயர்ந்தென்று. உன்னை கொடுப்பது உயர்ந்தது இல்லையா, அது வேண்டான்னு மறுக்க, அது ரொம்ப உயர்ந்தது. சார் வேணாம் சார், எனக்கு வேணாம் சார், நான் பார்த்துக்கிறேன், நான் சம்பாரிச்சுக்கிறேன், சும்மா ஏனாமா வச்சுக்கையா, ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய், தப்பா நினச்சிக்காங்க அரசியல்வாதிகளை யாரும் இப்படி வேண்டாம், நான் வேணாம் சார், நான் பார்த்துக்கிறேன் சார், எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, நான் சம்பாரிச்சுக்கிறேன்னு சொல்ல பாரு, அது உயர்ந்ததுன்றா. கொல்லன கொடுத்தல் உயர்ந்தென்று அதனீர் கொல்லேன் என்றால் அதனினும் உயர்ந்தென்று. இதுதான் அறம். இப்ப நான் எதை சொல்ல வரேன்னா, அன்பு அறம் அறிவு. இப்ப இதயம் என்பது அன்பை, மூளை என்பது அறிவு என்றால் நடுவில் ஒன்று ஓடிட்டு இருப்பார்கள் சுவாசம், அதுதாங்க அறம். இது மூணும் மனுஷன் உயிர் வாழறதுக்கு என்ன? இப்ப இப்ப கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவீங்க? மனுஷன் உயிர் வாழறதுக்கு எதையா முக்கியம்? ஹார்ட்டா, பிரெயினா, லங்கானா? டாக்டர் நான் என்ன சொல்லுவேன்? ஐயோ, இது ஹார்ட்டும் லங்கும் கிட்டத்தட்ட ஒன்று தான்யா, ரெண்டுக்கும் சேர்த்து இப்போ டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணால் ரெண்டுத்துக்கும் சேர்த்து அப்ரூவல் வாங்குவாங்க. ஹார்ட் அண்ட் லங் டிரான்ஸ்பிளான்டேஷன் இப்போ தான் அந்த ஆணிப்பேட்டை காலேஜ் கொடுத்துருக்கேன், முந்தா நாள் தான் கொடுத்தேன். சிஎம்சி வெள்ளூர் இருக்குல்ல, முந்தா நாள் தான் அப்ரூவல் கொடுத்துருக்கேன், டாக்டர் வந்து வாங்கிட்டு போனாங்க. ஹார்ட் அண்ட் லங் டிரான்ஸ்பிளான்டேஷன் அஞ்சு வருஷத்துக்கு அப்ரூவல் கொடுத்துட்டு வந்திருக்கேன்னு வச்சுங்க. இரண்டும் என்ன மனுஷனோட வாழ்க்கையை ஒத்தி போடும். நான் கேட்டேன் ஒரு டாக்டர், சார் ஹார்ட்டை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணால் என்ன டவுட், அப்போ நான் படிக்கும்போது அஞ்சு வருஷம் தான் அதிகமாக மேக்ஸிமம் உயிர் வாழலான்ட்டு ஒரு ஹார்ட்டை மாற்றி வச்சா. இப்போ அவர் சொன்னார், சார் இப்போல்லாம் பதினஞ்சு வருஷம் வரலாம், அது லை அவன் ஆளை பொறுத்தது, வைக்கக்கூடியவருடைய வயதை பொறுத்ததுலாம் நிறைய விளக்கங்கள்லாம் சொன்னார் வந்த டாக்டர். அப்போ வந்து ஹார்ட் முக்கியமா பிரெயின் முக்கியமா அப்படிங்கும் போது அப்புறம் நுரையீரல் முக்கியமா, மூணுமே முக்கியம். அதே போல் ஒரு ஆயுத எழுத்துன்னு இருக்கு வச்சுக்க, மூணு புள்ளி வைக்கிறாங்கல்ல, அது எந்த புள்ளி முக்கியம்? இந்த பக்கம் அன்பு அறிவுன்னா மேலே இருக்கிறது அறம், அவ்வளோதான். முத்தமிழிலே எந்த தமிழ் சிறந்தது? ஏற்றமிழா, இசைத்தமிழா, நாடகத்தமிழா? எதையா சிறந்தது? நாடகத்தமிழ் இல்லாமல் இசைத்தமிழ் இல்லை, இசைத்தமிழ் இல்லாமல் ஏற்றமிழ் இல்லை, ஏற்றமிழ் இல்லாமல் இசைத்தமிழ் கிடையாது, நாடகத்தமிழ் கிடையாது. ஒன்றோடு ஒன்று பிணிந்து பிணைந்து இருப்பதை போல, பின்னி இருப்பதை போல அன்பு அறம் அறிவு எல்லாம் ஒரு இழையோடி கிடக்கிறது, ஒன்றாக இருக்கிறது. முப்பிரியை போல மூன்று பட்டை இப்படி போட்டா என்ன செய்வோம்? மூன்று பட்டை இப்படி போட்டு ஐயா உட்காந்து நெடுக்க போட்டீங்கன்னா ராமம். இந்த மூன்று பட்டையும் அன்பு அறம் அறிவுன்னு குறிச்சுக்கோங்க. இந்த பட்டையில் ரெண்டு பட்டை வந்து பெருமாளுடைய பாதங்கமா, நடுப்பரு தாயார் பிராட்டிம்பாங்க. அப்படிதான் அன்பு அறிவு நடுப்புற அறம்னு வச்சுக்கோங்க, எப்படியாவது வச்சுக்கோங்க. ஆகவே மனிதம் மாண்புற நமக்கு பெரிதும் தேவை, அன்பும் தேவை, அறிவும் தேவை, அது இரண்டும் தாங்கி நிற்கின்ற அறமும் தேவை என்கின்ற இது தீர்ப்பு இல்லை என்கின்ற கருத்தை சொல்லி வந்து பேசிய மூன்று அருமையான பேச்சாளர்கள், அது என்னுடைய தலைமையில் பேசுவதற்கு நான் மீண்டும் சொல்கிறேன், அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி. விழா ஏற்பாட்டாளர் அனைவருக்கும், ஒவ்வொருத்தர் பேரை சொல்ல முடியல, ரொம்ப நேரம் நேரம் இல்லாததுனால. நன்றி, நன்றி, வணக்கம்.
சான்றோர் பெருமக்களே, அற்புதமான இந்த இரண்டாம் நாள் நான்காவது நிகழ்ச்சி மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றிருக்கிறது. இந்த கருத்தரங்கில் அனைவரும் இருந்து கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த கருத்தரங்கில் பங்கு பெற்ற சுகிதா சாரங்கராஜ், விஜயன், கார்த்திகை செல்வம் மூன்று பேருக்கும் சேர்ந்து மனிதம் மாண்புற பெரிதும் தேவை என்பதை அவர் நடுவர் அவர்கள் சொல்லிய கருத்தை மனமாற நாங்கள் நீங்களும் நாங்களும் ஏற்று அவரவர்களுக்கு தேவையான நன்மைகளை எடுத்து பயன்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Nine six double seven eight five eight four eight three nine six double seven eight five eight four eight three.